வருஷம் ஃபுல்லா ஆஃபர் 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 கொடுத்துட்டு இருக்க நம்ம BAC electronics and furnitures ஆடி பெருக்குனா மட்டும் ஆஃபர் கொடுக்காம இருப்பாங்க. ஒரு செமையான அதிரடி ஆஃபரை கொடுக்க போறாங்க. ஆனா இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகள் வரை மட்டுமே. என்ன ஆஃபர் தெரியுமா? வாங்க. ஆடி பெருக்கு அப்படின்னாலே எல்லாருமே தங்கமும் வெள்ளியும் வாங்க போவாங்க. ஆனா நம்ம BAC பர்னிச்சர்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ண போற எல்லாருக்கும் தங்கமும் வெள்ளியும் பரிசா கொடுக்குறாங்க. ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகள்ல நடக்கக்கூடிய இந்த மெகா ஆஃபர் காலையில 9 மணில இருந்து நைட்டு 9 மணி வரை மட்டுமே. இந்த ஆடி பெருக்கு ஆஃபர் 3 நாள் நடக்க போதா? ஆனா இந்த 3 நாள்ல முதல்ல வர்ற 3 கஸ்டமருக்கு நீங்க எந்த பொருள் எடுத்தாலுமே பாதிக்கு பாதி விலையில ஆஃபர் பண்றாங்க. இப்பவும் சொல்றேன், ஆடி பெருக்கு அதுவுமா தங்கம் வெள்ளி வாங்க போறீங்களோ இல்லையோ, ஆனா நம்ம BAC வந்தீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளுக்கும் தங்கமும் வெள்ளியும் பரிசுகளா கொடுக்குறாங்க. ஒன்ஸ் அகைன் இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதி வரை மட்டுமே, காலையில 9 மணில இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும். வாங்க, பரிசுகளை அள்ளிட்டு போங்க அண்ட் என்ஜாய் பண்ணுங்க நம்ம BAC electronics and பர்னிச்சர்ஸோட.